வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மே 8ஆம் தேதியில இருந்து ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. அது என்ன மாற்றம் அப்படின்னா, ஒவ்வொரு புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களிலுமே காலையில் 5 மணிக்கு சென்னை எழும்பூரில் இருந்து கிளம்பி அன்னைக்கு முற்பகல் 11:50க்கெல்லாம் நாகர்கோவில் செல்லக்கூடிய வந்தே பாரத் ரயில் இப்போது 16 பெட்டிகளை கொண்டு இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த ரயிலுக்கான பெட்டிகள் 20 பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. தமிழகத்திலேயே முதல் முறையாக 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக அந்த ரயில் மே மாதம் 8ஆம் தேதி முதல் செயல்பட இருக்கிறது. அதே நாளில் பிற்பகல் மத்தியானம் 2:20 மணிக்கு நாகர்கோவிலில் இருந்து கிளம்பி நைட்டு 11 மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய அந்த ரயிலும் மாற்றப்பட இருக்கிறது. ஆமாம், போகும்போது மாற்றினா அதே பெட்டி தானே வரும்போது வரணும். இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்தது அப்படிங்கிற காரணத்திற்காக, இந்த ரயிலின் தேவை அதிகரிப்பு அப்படிங்கிறது காரணத்திற்காக 4 பெட்டிகள் கூடுதலாக இணைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இன்னும் அதிகப்படியான பயணிகள் பயணிக்க முடியும். ஆரம்பத்தில் 16 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில், அப்புறம் 8 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில், இப்படியெல்லாம் இயக்கப்பட்ட சூழ்நிலையில் தேவைக்கு ஏற்றாற் போல அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்றாற் போல பெட்டிகள் அதிகரிப்பு அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் சில இடங்களில் 20 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில்கள் கூட காலியாக போய் அதை திரும்ப 8 பெட்டிகளாக மாற்றின கதையை கூட நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் கேரளாவில் திருவனந்தபுரம், காசர்கோடு இந்த வழித்தடத்தில் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில் 20 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக இதுவரைக்கும் இருந்தது. தமிழ்நாட்டிற்கு எந்த ரயில் வரப்போகிறது, எந்த ரயிலுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கப் போகிறது, ஒருவேளை திருநெல்வேலி சென்னை எழும்பூர் ரயிலுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, திருநெல்வேலி எழும்பூர் சென்னைக்கு வரவேற்பு அதிக அளவில் இருக்கிறது. அதையும் தாண்டி வரவேற்பு அதிக அளவில் இருக்கக்கூடிய நாகர்கோவில் சென்னை எழும்பூர் ரயிலுக்கு இந்த மாற்றத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் இன்னும் அதிகப்படியான பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறதுனால இருக்கைகளும் அதிகப்படியாக கிடைக்கும். அதனால் நிச்சயமாக நம்ம நாகர்கோவிலில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மணி நேரத்துக்குள்ளேயே சென்னையை வந்து சேர்ந்துட முடியும். நார்மலாக 11, 12, 13 மணி நேரம் கூட ஆகுது சில ரயில்களில். அவ்வளவு நேரம் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் மத்தியானம் கிளம்புனா நைட்டெல்லாம் சென்னைக்கு வந்துடலாம், நைட்டுக்குள்ளேயே சென்னைக்கு வந்துடலாம். வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் காலைக்கு வேலைக்கு போகிறதுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். இது மாதிரி வரவேற்பு இருக்கக்கூடிய எல்லா வழித்தடங்கள்லையும் 20 பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில் இயக்குனா கொஞ்சம் வசதியாக தான் இருக்கும். என்னதான் டிக்கெட் ப்ரைஸ் அதிகமாக இருந்தாலும் கூட அந்த ரயில்களுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது அதிக அளவில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி ஆம்னி பஸ்களின் கட்டணத்தை ஒப்பிடும்போது அதுக்கு இது பரவாயில்லப்பா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த ரயிலுக்கான பெட்டிகள் அதிகரிப்பு மறந்துடாதீங்க, 8ஆம் தேதியில் இருந்து இருக்குது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.